ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஆனந்த் அம்பானியுடைய ரிசப்ஷனில் சங்கீத் நிகழ்ச்சியில் பிரியா அட்லி அவ்வளோ கவர்ச்சியாக வந்திருக்காங்க. இதை பற்றி தான் தற்போது வந்துட்டு ட்ரெண்டிங் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்க தமிழில் படம் இயக்கிட்டு இருந்தபொழுதோ அப்போ வந்துட்டு பிரியா அட்லி இந்த அளவுக்கு மாடர்னாகவும் கவர்ச்சியாகவும் கிடையாது. ஒரு நார்மலாக தமிழகத்துடைய மாடர்ன் பெண் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அட்லி தமிழில் படம் எடுத்துட்டு இருக்க வரைக்கும் தான். எப்போ ஹிந்திக்கு போயிட்டு ஜவான் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஹிட் படத்தை கொடுத்தாரோ அப்போவே வந்துட்டு இவருக்கு ஹிந்தியில் ஒரு மிகப்பெரிய பெயரும் இடமும் கிடைச்சிச்சுங்க. அவ்வளோ ஏன் ஆனந்த் அம்பானியுடைய சங்கீத்துக்கு போகிற அளவுக்கு VVIP ஆயிட்டாரு நம்மளுடைய அட்லி. ஸோ இது கூட வந்துட்டு நம்மளுடைய பிரியாவும் போயிருக்காங்க. அங்கே தான் வந்துட்டு ரொம்ப கிளாமராக உடை அணிந்து போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தமிழகத்தில் இருந்தபோது அப்படிலாம் கிடையவே கிடையாது. பட் இப்போ எப்போ வந்துட்டு பாலிவுட்டுக்கு போனாங்களோ அப்போவே வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சிக்கு போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ ஷூட்ஸாக இருக்கட்டும், வீடியோக்களாக இருக்கட்டும், உச்சக்கட்ட கவர்ச்சியாக இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேர் வந்துட்டு தமிழுக்கு வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட அட்லி கிட்ட என்ன வச்சு படம் எடுங்க, என்ன வச்சு படம் எடுங்கன்னு ஷாருக் கான்லேருந்து ரன்வீர் சிங் வரைக்கும் எல்லாமே வந்துட்டு கியூவில் நின்றுட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால இதுக்கப்புறமா அவர் முழுக்க முழுக்க ஹிந்திலேயே பிஸியாக இருக்க போறாரு. நம்ம பிரியா அட்லியும் உச்சக்கட்ட லெவலில் கவர்ச்சியில் இறங்க போறாங்கன்றது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. இது எந்த அளவுக்கு போய் முடியும்னு தெரியல. பட் அவங்களுக்கும் படத்தை நடிக்கிறதுக்கு ஆசை வந்துடுச்சோ என்னன்னு தெரியல. அவங்களுடைய ஃபோட்டோ ஷூட்டாக இருக்கட்டும், வீடியோக்களாக இருக்கட்டும், கொஞ்சம் கவர்ச்சி தூக்கலாக தான் இருக்கும். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யலாம்.